Welcome back to my channel Sri Akshaya Nivasam. இன்றைக்கி செட்டிநாட்டு ஸ்டைலில் கிழங்கா மீன் குழம்பு செய்யலாம். மசாலா வறுத்துக்கிறதுக்காக கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையோட வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். மசாலா வறுக்கும் போதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வறுத்து அரைச்ச மீன் குழம்பு செட்டிநாட்டு ஸ்டைலில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மீன் குழம்புக்கு பெரிய நெல்லிக்காய் அளவில் புளி எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்று போல் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு எப்போவுமே இதே மாதிரி தான் செய்வீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியும் வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கிலோ கிழங்கா மீன் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரியான அளவுகளில் தான் மசாலா வறுத்துட்ருக்கிறேன். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். மல்லித்தூள் நான் தனி மல்லித்தூள் தான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன், பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் லேசாக ஒரு பெரட்டு அந்த எண்ணெயில் பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மசாலா வறுத்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஊற வச்ச புளியை ஒரு பாத்திரத்தில் கரைச்சி எடுத்துக்கலாம். விதைகள் இல்லாமல், அந்த புளி கொட்டைகள் இல்லாமல், நார் இல்லாமல் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது புளி கரைச்ச அதே கரைசலில் நம்ம மசாலா அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதையும் ஒன்றா கலந்து கரைச்சி வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ நல்லா புளி கரைச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாவும் நம்ம புளியோட சே புளி கரைசலோடு சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவி அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு மசாலாவோடு சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் புளியோடு சேர்த்து மசாலாவை கரைச்சி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு செய்யும்போது மண் சட்டியில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லெண்ணெயில் சேர்த்து சே தாளித்து மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருந்ததை அதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. மீன் குழம்புக்கு மண் சட்டி க அடுப்பில் வச்சுருக்கிற மண் சட்டி நல்லா சூடாயிருச்சு. நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நான் தாளிக்கும் போது மீன் குழம்பு இன்னும் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வெந்தயம் சேர்க்கணும். எடுத்த உடனே நீங்கள் வெந்தயம் சேர்த்துறாதீங்க. எடுத்த உடனே வெந்தயம் சேர்த்திங்கன்னா வெந்தயம் வந்து கசந்து அந்த குழம்பு வந்து வெந்தயத்தோட மணம்தான் வருமே தவிர மீன் குழம்போட மணம் இருக்காது. அதனால் நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு உடனே நறுக்கி வச்ச வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருங்க. ஜஸ்ட் அந்த வெந்தயம் வந்து அந்த எண்ணெயில் லைட்டாக பொரிஞ்சால் போதும். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி புளி கரைசலில் மசாலா சேர்த்து அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு க கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். மசாலா வறுத்ததுனால நமக்கு புளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ தேங்காயை மிக்சி ஜார்லேருந்து பவுலுக்கு மாற்றிட்டு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குழம்புக்கு ஊற்றிடுங்க. இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தேங்காயோட ஸ்மெல்லு அந்த புளியோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு க சேர்த்துட்டு குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. பத்து நிமிஷம் நல்லா கொதித்து குழம்பு வந்து அந்த கொஞ்சம் கெட்டிப்பதம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மீன் துண்டுகளை சேர்த்துடலாம். மீன் துண்டுகளை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் மீன் குழம்பு கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்தா போதும். அதுவும் மீ மண் சட்டியில் செய்கிறதா இருந்தால் ஒரு மூணு நிமிஷம் கொதித்தா போதும். ஏன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் மண் சட்டியில் அந்த சூடு இருக்கும். அந்த சூட்டுக்கு மீன் வந்து சூப்பராக வெந்துருங்க. நல்லா அழகான பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். மீன் குழம்பு சாப்பிடணுன்னு நா நாக்கில் எச்சி ஊறுது இல்லையா? சூப்பரான கிழங்கா மீன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் செய்தாச்சு பாருங்கள். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மல்லித்தழை தூவிட்டு நம்ம மீன் குழம்பு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மண் சட்டியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குழம்பு இந்த மாதிரி கொதிச்சுட்டு தான் இருக்கும். சுவையான மீன் வந்து உடையாமல் சுவையான செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.